புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 30,000 ரூபாயை முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நெற்பயிர்கள் சேதம் அடைந்தது. இதை அடுத்து சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி இன்று 7,736 விவசாயிகளுக்கு 12,22,03,300 ரூபாய் நிவாரணத் தொகைக்கான காசோலையை சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாய பிரதிநிதிகளிடம் வழங்கினார். மேலும் இலவச மின்சாரத்திற்கான 9,15,46,227 ரூபாய்க்கான காசோலையையும் வழங்கினார்.
இயற்கை விவசாயம், சிறுதானிய உற்பத்தி, பயிர் வகை உற்பத்தி மற்றும் எண்ணெய் வித்துக்கள் அனைத்து பயிர்களும் மிக அதிக அளவில் உற்பத்தி செய்து மக்களுக்கு நஞ்சில்லாத நல்லுணவை வழங்குவதற்கு ஏதுவாக மக்களுக்கு உற்சாகப்படுத்தும் விதத்தில் ஊக்கத்தொகைகள், நிவாரணத் தொகைகள், இலவச மின்சார தொகைகள் அனைத்தும் அளித்து வழங்கியமைக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் ஒட்டுமொத்த விவசாய கோடானு கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும்.